எப்போவுமே நாங்கள் ஒர்க் பண்ணும்போது ஆல்ரெடி ஃபஸ்ட் ஃபிலிமில் போட்ட டியூன்ஸ் ரெண்டு இருக்கும். சார் அது வந்து இந்த படத்தில் யூஸ் பண்ணிக்கிறேன், அதில் நான் யூஸ் பண்ணல அப்படின்னுவாரு. நானே மறந்துடுவேன், நான் டியூன் கொடுத்துட்டு நானே மறந்துடுவேன். சடனாக எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்புவார், சார் இந்த டியூன் எனக்கு ஞாபகம் இருக்கா, இதை நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறையா என்ன சொல்கிறது, க்ரியேட்டிவாக will have it's a warm film. நான் படம் பார்த்துட்டு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறதுக்கு முன்னாடி உதய் சருக்கே நான் ஃபோன் பண்ணேன். அவர் பண்ணதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நான் சொல்லலாம். ரொம்ப லைக் வெரி மண் சார்ந்தப்பட்ட ஒரு படம் இது. ஸோ இது வந்து எல்லா மக்களுக்கும் போய் நல்லா சேரும்னு நான் நம்புகிறேன். அண்ட் தமன்னா, எவ்ரிபடி இந்த படத்தில் பண்ணவங்க எல்லாருமே is done a great job and it's a warm film சொன்ன மாதிரி. ஸோ I think உங்களுக்கு தெரியும் சீனியர் சாரோட படம் எவ்வளோ இமோஷ்னலாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த படமும் அதே ஜோனில் இருக்கும். ஒரு வேறு ஒரு கலர்ஸ் நிறையா பார்க்கலாம் நீங்கள். And I wish the team the very best. Thank you.
Sunday அன்னைக்கு வந்திருக்கீங்க, ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி, எஸ்பெஷலி டு the பத்திரிகை நண்பர்கள். சீனு ராமசாமியோட ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்து ஸோ ஒர்க் ஆஃப் ஆர்ட்னு சொல்லலாம். வந்து nobody will forget the movie and ஃபேமிலியோடு போகலாம், பட் you will still யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் ஓல்டராக இருந்தாலும் வந்து you will always find something அது நம்மளோட ரெசனேட் ஆகிற மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணுவோம் நம்ம. அண்ட் அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு 2 தடவை சான்ஸ் கிடச்சிருக்கு. So I am very lucky that way. அவரோட ஃபீமேல் கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வில்லேஜ் கேரக்டராக இருந்தாலும் மாடர்ன் ஃபெமினிசம்க்கு வந்து முன்னாடி நிற்கிற மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கும். It can stand equal to any kind of feminism in any country. And இந்த படத்தோட கேரக்டர்ஸும் அதே மாதிரி தான். The women are all powerful, but they are nice and soft. And Udhayanidhi Stalin சாரோட கேரக்டரும் சாஃப்டாக இருக்குது, பட் ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லாருமே வந்து ஒரு போய்ட்ரி மாதிரி இருக்காங்க கேரக்டர்ஸ் எல்லாம். ஸோ எனக்கு வந்து இந்த ஃபிலிமில் மறுபடியும் ஒர்க் பண்ணுறதுக்கு அவரோட I am very very lucky that way. ரொம்ப thanks sir. And Udhayanidhi சாரோட ஒர்க் பண்ணுறதுக்கும் I'm very lucky. And I believe it's your 50th film, Tamannaah. Congrats on that. Another thing I'm very excited about, I got to work with Vadivukkarasi ma'am. So எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து டிவியில் பார்த்து ரொம்ப பெரிய ஃபேன். ஸோ எனக்கு வந்து I'm very very lucky to work with all of them. And thanks again for the opportunity.
நான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு 14-15 வருஷம் ஆச்சு. நான் ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரெஸ் மீட்டில் மேடையில் பேசுகிறேன்னா அது இந்த ப்ரெஸ் மீட் தான். ஸோ அதுக்கு வாய்ப்பளித்த உதயநிதி ஸ்டாலின் சாருக்கும் சீனு ராமசாமி அண்ணனுக்கும் முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் then இந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் தான், பட் ஆனால் படம் ஃபுல்லாக நான் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதே மாதிரி வாய்ப்பளித்த சீனு ராமசாமி அண்ணனுக்கும் உதய் சாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். So thank you so much.
படத்தை பற்றி சொல்லணுன்னா, நீங்கள் இவ்வளோ ஒரு அழகான தமிழகத்தை வந்து கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படத்தில் பார்ப்பீங்க. எங்கே பார்த்தாலும் உண்மையிலே அப்படி இருந்தது அந்த இடம். சோழவந்தான் ஒரு இடத்துல ஷூட் பண்ணியிருந்தோம். பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் வந்து கேமரா ரொம்ப அழகாக வந்து கண்ணுக்கு ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு காட்சியும். அந்த காட்சிகள் வந்து மனசை தைக்கிற மாதிரியும் இருக்கும். தமன்னா மேடம் வந்து மேக்கப் இல்லாமல் தமன்னா மேடமை வந்து சின்ராமசாமி நான் மட்டும்தான் வந்து எடுத்துக்கிட்டு வருதுன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் உண்மையிலேயே கதாநாயகன் நடிச்சிட்டு இருந்தவரை கதையின் நாயகனாக வந்து நடிக்க வச்சது வந்து அண்ணன் சீனு ராமசாமி தாங்கிறதுல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. படம் பார்த்துட்டு வர்ற எல்லாரும் சைக்கிள் ஸ்டாண்ட், இப்போ பொதுவாக ஜாக்கி சான் படம்லாம் பார்த்துட்டு நான்லாம் அந்த பீரியடில் வரும்போது சைக்கிளில் வந்து ஜம்ப் பண்ணி தான் ஏறி வருவேன். ஃபைட்டு பார்த்துட்டு வந்த அந்த ஒரு எஃபெக்ட் அப்படியே இருக்கும். அது மாதிரி இந்த படம்லாம் டைட்டானிக் பார்த்துட்டு வரும்போது ஒரு 10 நிமிஷம் எனக்கு அப்படியே ஒரு ஸ்டன்னான ஒரு ஃபீல் இருந்தது. இந்த ரொம்ப நாள் கழித்து இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்ததும் எனக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து யார்ட்டையும் பேசக்கூட முடியல. அந்த மாதிரியான ஒரு பாதிப்பான ஒரு படமாக இருந்தது. பெரிய வந்து ட்ராஜடி கிளைமேக்ஸு சேது மாதிரி படங்களில் தான் அந்த மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்க முடியும். ஆனால் வந்து ஒரு அழகான நதியில் விழுந்த பூ அப்படியே மிதந்து போகிற மாதிரி இதோட திரைக்கதை ரொம்ப மனசை வருடி போகும். இந்த படத்தை எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.